தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதி நாடாளுமன்ற தேர்தல் ஆலோசனை கூட்டமானது மாப்பிள்ளையூரணி ஊராட்சி ஆவுடையாபுரம் பகுதி மற்றும் மாதா நகர் பகுதி உட்பட பல வார்டு பகுதிகளில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு தூத்துக்குடி கிழக்கு ஒன்றிய செயலாளர் மற்றும் மாப்பிள்ளையூரணி ஊராட்சி மன்ற தலைவருமான ஆர். சரவணகுமார் தலைமை தாங்கினார். இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட சுற்றுச்சூழல் அமைப்பாளர் ரவி என்ற பொன்பாண்டி முன்னிலை வகித்தார். இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் தேர்தல் ஆலோசகர்கள் ஓட்டப்பிடாரம் மேற்கு ஒன்றிய செயலாளரும் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினருமான சண்முகையா, தலைமைச் செயற்குழு உறுப்பினர்கள் மாடசாமி, செந்தூர்மணி, ஒன்றிய கவுன்சிலர் நவநீத கிருஷ்ணன், தேர்தல் பொறுப்பாளர் ராஜேந்திரன், மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் வீரபாகு, அரசு வழக்கறிஞர் பூங்குமார் ஆகியோர் வருகை புரிந்து பல்வேறு ஆலோசனைகளை வழங்கியிருக்கிறார்கள். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் கழக வேட்பாளரை அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்திட வேண்டும் என்கின்ற உறுதிமொழியை மேற்கொண்டனர்.
தொகுதியில் பொறுப்பாளராக இங்கே வருகை தந்துள்ளார்கள். மொத்த ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதிக்கு வந்து 10 பொறுப்பாளர்கள். அதில் நான் ஒரு பொறுப்பாளர், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் டேவிட் சேவன் சிறுவைகொண்ட அவர் ஒரு பொறுப்பாளர், இன்னைக்கு வரல, சென்னை போயிருக்காரு. அடுத்து அண்ணன் மாடசாமி அண்ணன், இவங்க நமக்கு பழைய ஒன்றிய செயலாளர் வர்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆமாம், அதே மாதிரி அண்ணன் தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் புதியம்புத்தூர் செந்தூர்மணி அண்ணன், அதே மாதிரி வீரபாகு சார் நம்ம தொண்டரணி அமைப்பாளர் அவங்க ஒரு பொறுப்பாளர், இவங்க அரசு வழக்கறிஞர் பூங்குமார் அண்ணன் ஒரு பொறுப்பாளர், சார் வந்து ஒன்றிய கவுன்சிலரு, அவங்க புதியம்புத்தூர் பக்கம் கம்பளிகிரார ஊராட்சி அவங்க ஒரு பொறுப்பாளர். இவங்க வந்து கருங்குளம் யூனியன் சேர்மன். ஒன்றியத்தில் ஒரு 5 பேர் 6 பேர் இப்படி ஒரு பொறுப்பாளர்கள் எடுத்து இந்த 6 பேரும் உங்க கமிட்டியில இந்த இப்ப இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் வராரு இந்த ஏரியாவுக்கு. மிக்கேல் அருள் ஸ்டாலின் இந்த பூத்துகளுக்கு வந்து 102 பூத்து, 103, 113, 116, 117, 127க்கு பூராமே அவரு இந்த ஒரு பொறுப்பாளராக வர்றாரு. இப்போ அவருக்கு இந்த பூத்துல 2, 4, 6 6 பூத்துக்கும் நம்ம பூத்து கமிட்டி அமைச்சிருக்கோம்.
பார்த்தீங்களா எவ்வளோ தெளிவுன்னு? தாங்க எல்லா நம்பர் ஒன்றும் வச்சுக்கோ கையில்.
இந்த பூத்து கமிட்டிக்கு வந்து அடுத்து பாராளுமன்ற தேர்தலில் என்ன பணிகள்னா ஆரம்ப ஸ்டேஜ், அதாவது முதல்ல வந்து வரிசை எண் அது பாமுட்டு நாளைக்கு பிரிண்ட் ஆகி வந்துடும்.
ஆ என்ன மாப்பிள்ள அவர்கிட்ட கொடுத்து வச்சுக்கிட்டு போயிடாரு சார்.
அதுக்கு பிறகு வந்து பேர், அதுக்கு பிறகு வந்து கதவு நம்பர், அதுக்கு பிறகு வாக்காளர் வரிசை எண், அதுக்கு பிறகு 18லேருந்து 21 வயது உள்ள வாக்காளர் பேர், வெளியூர் எத்தனை, 80 வயசுக்கு மேற்பட்டவர்கள், அதே மாதிரி மாற்றுத்திறனாளி, இறப்பு, ரெட்டப்பதிவு, ஒரு ஓட்டு ரெண்டு இடத்துல இருந்தால் ரெட்டப்பதிவு, எந்த கட்சியை சார்ந்தவங்க, அவங்க நடுநிலை, செல் நம்பர், இது அந்தந்த பூத்தில் கலெக்ட் பண்ணி கொடுக்கணும். அதுதான் இப்போ கூட்டம். அதனால் அமைச்சர், மாவட்ட செயலாளர் எல்லாம் ஒரு ரவுண்டு போய் நீங்கள் எல்லாத்தையும் பார்த்து எல்லா ஒன்றியத்துலையும் பார்த்து நீங்கள் ஒரு அதனால் கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு ஏதாட்டும் நமக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருந்தாலும் எல்லாம் சரிப்படுத்திட்டு நல்லா வேலை செய்யணும்.
எல்லாரும் திறமையான ஆட்கள் தான். ஆ சரி சரி.
நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர் நம்ம எம்பி மேடம் தான் நிற்பாங்க. அதனால் அவங்களுக்கு அதிகமான ஓட்டு வித்தியாசத்தை வாங்கி கொடுக்கணும். அதுவும் நம்ம மாவட்டத்தில் நம்ம ஓட்டப்படா இருந்தது கொஞ்சம் கூடுதல் இருக்கணும். அதில் உங்கள் யூனியன் வந்து தூத்துக்குடி கிழக்கு ஒன்றியம் வந்து அதை விட கூடுதலாக இருக்கணும்.
கண்டிப்பா இருக்கும்.
எல்லாத்துக்கும் நன்றி. ஒரு பூத் வாய்ஸாக கொஞ்சம் அந்த P2ல் மொத்தம் 1116 ஓட்டு இருக்கு. சும்மா உட்காருங்க. ஆமாம், புளோமின் ராஜ் அண்ணன் இருக்காரு, அவர் பிரசிடண்ட்.
ஆமாம்,
எழுதிருங்க. படம் ஒன்று எழுதி நம்ம ஒன்றா நம்பர் டிக்கெட் அடிச்சிருங்களா சார்? இல்லை, ஒன்று வந்திருக்காங்கன்னா ஒன்று அப்படி இருங்க, நேரம் போடாம ஒன்றா நம்பர்.
அவருக்கு பேர் என்ன?
ஆமாம், ஆப்சண்ட்டுன்னா அவன் லேட் ஆகிட்டு இருக்கான். 32 ஓட்டு இருக்கு. 103வது பூத்து, ஆரோக்கிய வடக்கு சோட்டை தோப்பு, VM Michael Raj அண்ணன் ஒன்றாம் நம்பர். எல்லாருமே நல்லா வேலை பார்க்காங்க. அருண் கிழக்கு காமராஜர் நகர்ல சோசப் சகாயராஜ், ஜோசப் சகாயராஜ்
ஜோசப் யார்? ஜோசப் சகாயராஜா
வரலையோ. அடுத்து வேல் ராஜலிங்கம், கிழக்கு காமராஜர் நகர். வேலு, இதுக்கு யார் வருவா?
காசி நமக்கு வச்சது எல்லாம் வேலைக்கு போயிருக்காங்க.
செயலாளர் யார் வருவா? சரி, கடல் பரவாயில்ல பரவாயில்ல,
அந்த வந்தாங்க.
வந்துடுவாங்க,
கடலுக்கு போயிருக்காங்கன்னா நைட் ஆகும். பார்வதி,
ஆமாம், அவங்க வீட்டில் இருக்காங்க, ஹஸ்பண்ட் இருக்காங்க.
கிழக்கு காமராஜர் நகர். சார் ரைட்டு, பரவாயில்ல. ராஜகுரு, சேசு நகர்.
இந்த இருக்காமல ராஜகுரு
ராஜகுரு வந்துட்டாரு வந்துட்டாரு வந்துட்டாரு.
பார்க்கணும்.
அருள்மேரி, கிழக்கு காமராஜர் நகர்.
இருக்காங்களா? அருள்மே
வரல,
அடுத்து ராணி, கிழக்கு காமராஜர் நகர்.
அவங்க வரல.
அடுத்து
வரப்போகுது. அதில் வந்து நம்ம ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நம்ம மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்து. இதில் வந்து எப்படின்னா, இதில் வரிசை எண்
தெரியும். உங்களுக்கு வணக்கம். ரெண்டாவது வந்து அண்ணன் மாடசாமி அண்ணன், ஏற்கனவே நமக்கு ஒன்றிய செயலாளராக முன்னாடி இருந்தாங்க.
அடுத்த அண்ணன் செந்தூர் மணி, இவங்க வந்து புதியம்புத்தூர் தலைமை செயற்குழு உறுப்பினர், பழைய ஓட்டப்பிடாரத்தில் ஒன்றிய செயலாளர் இருந்தாங்க. அடுத்த சார் வீரபாகு தொண்டரணியில் அமைப்பாளராக இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஊர் வந்து முடித்தார் புதூர். ஆமாம். அது போக சார் வந்து புதியம்புத்தூர் பக்கம் சம்பளிங்கபுரம், இவர் ஒன்றிய கவுன்சிலர், பழைய எஸ்ஐ. ஆமாம். அதே மாதிரி இவங்க கருங்குளம் யூனியன் சேர்மன் பேர் ராஜேந்திரன், அவங்க இங்கே பொறுப்பாளராக இருக்காங்க. இவங்க அரசு வழக்கறிஞர் பேர் பூங்குமார், அவங்களும் பொறுப்பாளராக வராங்க. அது போக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டேவிட் செல்வன் ஸ்ரீவைகுண்டம், அவங்க இன்னைக்கு சென்னை போயிட்டாங்க, அவங்க வரல. அது மாதிரி நம்ம அமைச்சரோட தம்பி டாக்டர், அவங்களும் இன்னைக்கு கொஞ்சம் லேசாக ஃபீவர், அதனால வரல. இப்போ நாங்கள் முதல் முதலாக உங்களை எல்லாரும் சந்திச்சு போகணும் வந்திருக்கோம். பாராளுமன்றத்தில் அதிகமான அப்புறம் உங்க ஒன்றிய செயலாளர் இங்கே இருக்காங்க. அதே மாதிரி இந்த பகுதியினுடைய ஒரு 5 அல்லது 6 பொறுப்பாளர் வருவாங்க. நம்ம மாப்பிள்ளூர்னா ஒன்றியத்தில் 41 பூத்து இருக்குது. இதில் ஒரு 6 பேர் மொத்த குழுவுக்கு வருவாங்க. அது போக நமக்கு ஒரு 7ஆக பிரிச்சிருக்கு. 7 பூத்து, 6 பூத்து, 8 பூத்து, 5 பூத்துன்னு பிரிச்சிருக்காங்க. இதில் ஒரு 7 பேர் தனியாக வரும்.